செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற பாரதியார் பாட்டை தினம் தினம் பாடுகிறோம். ஆனா அந்த பாட்டுக்கு முதல்ல பரிசு கிடைக்கல. அப்படி நினைத்து கொண்டு பரிசு கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இங்க வாங்க, பரிசு கிடைக்கும். எப்பவுமே பெண்கள்கிட்ட எதிர்பார்ப்பு தான் அதிகமா இருக்கும். எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்ளுங்க. எதிர்பார்ப்பு குறைச்சிட்டா நமக்கு எதிர்ப்பும் வராது, ஏமாற்றமும் வராது. அதனால நீங்கள் எல்லாம் ஏற்றம் பெற வேண்டும். நல்ல நிகழ்ச்சி. பெண்கள் என்றாலே தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி. அதுவும் இந்த நவராத்திரி தினத்தில் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. வெள்ளிக்கிழமை பத்தி சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கும், நிறைய வேலை இருக்கும்னு. நான் புதுச்சேரி ஆளுநராக இருக்கும்போது பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை ரெண்டு மணி நேரம் சலுகை கொடுத்தோம். ஏனென்றால் பெண்களுக்கு இது யாரும் திங்கே பண்ணல, ஒரு பெண் ஆளுநராக இருந்தனால அதை திங்க் பண்ணோம். ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நிறைய சலுகைகள்னா என்ன சொல்லுவாங்க, பணம் கொடுப்பாங்க, வேற பொருள் கொடுப்பாங்க. ஆனா நான் சொன்னேன், பெண்களுக்கு நேரத்தை இரண்டு மணி நேரம் சலுகையாக கொடுங்கள் என்று. ஆக அந்த அளவிற்கு பெண்களை மதிக்கக்கூடிய நாமெல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துகள், வணக்கங்கள். அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துகள். நன்றி.